எல்லாருக்கும் வணக்கம். பேரரசர் ராஜேந்திர சோழர் பிறவித்த திருநாள் பெருவிழா இந்த பிரம்மதேசத்துல இன்னைக்கு நடக்குது. அதுல நான் வந்து கலந்து கொண்டதுங்கிறது பிறந்த பாக்கியமா கருதுறேன். இந்த விழா எடுத்த மக்களுக்கும் இந்த கிராமத்து மக்களுக்கும் ரொம்ப கடமைப்பட்டிருக்க இந்த நன்றி தெரிவிக்க. இன்னும் மேலும் மேலும் பல கண்டங்களை ஆண்ட ராஜேந்திர சோழர் அவர்கள் புகழ் வந்து இன்னும் வருங்காலத்தில் இந்த வையகம் பேசணும், உலகம் பேசணும். ரொம்ப சந்தோஷமா இருந்தது, ரொம்ப தெய்வீகமா இருந்தது, ஆன்மீகமா இருந்தது. அந்த சிவபெருமான் பாடல்கள்லாம் பாடும்போது என்னை அறியாம உடம்பு மெய் சிலுக்கிற மாதிரி இருந்தது. சிவனே போற்றி, சிவனே போற்றி, சிவனே போற்றி என்று இந்த விழாவை எடுத்த அவர்களுக்கு எல்லாருக்கும் இந்த சிவன் நல்ல அருள் புரியட்டும்னு வேண்டிக்கிறேன். இது உலகம் போற்றும், அதாவது ஏற்கனவே சொல்லிட்டேன், சோழா டைனஸ்டி அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு வந்து பாடக புத்தகத்துல எல்லாரும் அறிந்தது. நம்ம மட்டும் இல்ல, இந்தியா மட்டும் இல்ல, உலகத்துல எல்லாரும் அறிந்தது. இந்த சோழா டைனஸ்டி திரும்பும் விரிவடைந்து உலகமெங்கும் பேசக்கூடிய ஒரு பெரும் புகழ், வரலாறா இல்லாம நிகழ்காலமா இருக்கணுங்கிற இடத்துல இந்த மாதிரி விழாக்கள் இன்னும் மேலும் மேலும் பெரிய அளவுல பெருங்கூட்டங்களா திரள்களா மக்கள் கடல் போல வந்து நடக்கணுங்கிற வேண்டிக்கிறேன்.
KSHATRIYAS YouTube சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.